ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ.
இனிமையான காலை வணக்கம்.
இந்த உயிர் எங்கே இருந்தது? அந்த உயிர் பிறந்து உடல் எடுத்து வந்த பிறகு இறந்த பிறகு அது எங்கே போகுது அப்படிங்கிற ரெண்டையும் நாம் என்ன செய்யணும், தெரிந்து கொள்ள வேண்டும். மாறுபட்டு மணி துளக்கி வண்டின் எச்சில் கொண்டு போய் ஊறுபட்ட கல்லின் மீது ஊற்றுகின்ற மூடரே, மாறுபட்ட தேவரும் மறிந்து நோக்கும் என்னையும் கூறுபட்டு தீர்க்கவோ குருக்கள் பாதம் வைத்ததே. இறைவன் சொல்லக்கூடிய அந்த தெய்வீகம் அன்பருடைய உள்ளத்திலே வசிக்கிறான். நமக்குள்ளதான் அந்த இறைவன் எனும் தெய்வீகம் இருக்கிறது. அவன் நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டவன். யாரு நினைக்கிறாங்களோ, யாரு நினைவில் இருக்கிறோ அதுதான் அவருடைய கோவில் என்றும், இறைவனை கண்டறிஞ்ச ஞானிகளின் கருத்திலிருந்து மாறுபட்ட கருத்தினை உடையவர்களாய் நாம் என்ன செஞ்சிட்ருக்கோம்? பலவிதமான பூஜைகளும் பலவிதமான வழிபாடுகளையும் பலவிதமான விஷயங்களும் செய்துக்கிட்டு இருக்கோம். அந்த நிலையிலிருந்து மாறி இறைவனுடைய குருவடியாக வந்து என் சென்னி சொல்லக்கூடிய பாதம் வைத்து திருவடி தீட்சையை தந்தருளினார். குரு அவருக்கு என்ன பண்றாரு? உன்னுடைய அந்த திருவடின்னு சொல்லக்கூடிய கண்ணின் உள்ளே அந்த இறை எனும் ஒளியை நீ தரிசிப்பதற்கு குருவடியாக வந்து திருவடி தீட்சையை எனக்கு தாராரு. எப்போ நம்ம பண்றதும் திருவடி தான். எது? கண்ணின் மூலமாக அந்த துருவ நட்சத்திர ஒளியை நாம் எப்படி ஈர்த்து எடுக்கிறோமோ இதைத்தான் அவங்க திருவடின்னு சொல்லுவாங்க. இந்த திருவடியினால நாம் அந்த ஒளி சக்தியை நமக்குள்ள பெருக்கிறது. கருவிருத்த வாசலார் கலங்குகின்ற ஊமைக்கால் குருவிருந்து சொன்ன வார்த்தை குறித்து நோக்க வல்லீரே. உருவிலங்கு மேனியாகி உம்பராகி நின்ற நீர் திருவிலங்கு மேனியாக சென்று கூடலாகுமே. மனுஷன் கருவுல உருவாகி 10 மாசம் கழித்து வெளிவந்த வாயிலே நினைத்து நினைத்து கலங்கி சித்தம் தடுமாறி நிற்கும் ஊமை சனங்களே. மனிதன் என்ன பண்றான்? அந்த 10 மாசம் கழிச்சு பிறந்து வந்த அந்த வாயில நினைச்சு நினைச்சு கலங்கி சித்தம் தடுமாறி தான் நிற்கிறான். நீங்கள் ஒரு நிமிஷம் நேரமாவது இறைவனே அருட்குருவாகி வந்து உங்கள் முன் அமர்ந்து உபதேசித்த அந்த குரு வாக்கியத்தை, அதாவது தத்துவமசி, அகம் பிரம்மாஸ்மி, இவைகளை கொண்டு ஆழ்ந்து சிந்திக்க வல்லீரானால், இறைவனே குருவாக வந்து உங்களுக்கு உபதேசம் கொடுத்த விஷயத்தை சிந்திக்கிறதுக்கு ஆச்சுன்னா, அந்த வார்த்தையை நீங்க கடைபிடிப்பவர்களானால் உங்கள் மேனி உருவம் ஒளிமிக்கதாய் விளங்கி நீங்க இறைவன் அருட்ஜோதியில் சென்று கூடும் தன்மை வாய்ந்தவராய் நீங்க அந்த சிவம் எனும் ஒளியை சென்று கூடவும் இணையவும் செய்யலாம். கருவாசல நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க இறைவன் குருவாக உபதேசம் கொடுத்த அந்த முறைகளை நீங்க எண்ணி அதை சிந்திச்சாலே நீங்க என்ன செய்யலாம், அந்த இறை எனும் ஒளியே உங்களுக்குள் பெருகும். ஈர்த்தமடா வேணும் என்று தேடுகின்ற தீனர்கான் ஈர்த்தமடா எவ்விடம் தெரிந்து நீர் இயம்பீரீர், ஈர்த்தமடா எவ்விடம் தெரிந்து நீர் அறிந்த பின் ஈர்த்தமாக உள்ளதும் சிவாய. அந்த 5 எழுத்து. பல பல தீர்த்தங்களை நீராட வேணும் சொல்லி ஆவல் கொண்டு இச்சையினால மேற்கொண்டு தீர்த்தங்களை தேடி அலையும் கூடியவர்களே, நீங்க எந்த தீர்த்தத்தை நீராட வேண்டும் என முடிவு செய்தீர்கள் என்பதை எனக்கு சிறிது சொல்லுங்க. சிவாக்கியர் கேட்காரு, நீங்க நிறைய தீர்த்தம் ஆடணும்னு சொல்லி எங்கெல்லாம் அலைஞ்சிங்களே, எந்த தீர்த்தத்தில் ஆடணும்னு சொல்லி நீங்க எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க என்பதை சிறிது எனக்கு நீங்க எப்படி முடிவு பண்ணீங்க என்பதை எனக்கு சொல்லுங்கள். அப்படி தீர்த்தத்தில் கண்டு தெரிந்து அறிந்த பின் அங்கே தீர்த்தமாகி விளங்குவதும் சிவாயம் எனும் சூட்சுமத்தில் இருக்கக்கூடிய 5 எழுத்து. அந்த 5 எழுத்தை நீங்க சூட்சும பஞ்சாட்சரமாக ஆகும் என்பதை நன்கு தெரிந்து கொள்ளுங்க. உங்களுக்குள்ள நீங்க சொல்லக்கூடிய அந்த பஞ்சாட்சரம் நம சிவாயனும் பஞ்சபூதத்தை ஸ்தூல பஞ்சாட்சரம் சூட்சும பஞ்சாட்சரமாக இருக்கக்கூடிய காரண பஞ்சாட்சரமாக அதை நீங்க பண்ணதுதான் தீர்த்தம் ஆடுதல். உள்ளத்தினுள்ளே உளபல தீர்த்தங்கள் மெல்ல நின்று குடைந்தாடுவீர். ஒவ்வொரு சக்கரங்கள் வந்து வரக்கூடியதை தான் உண்மையான தீர்த்தங்கள். அது உள்ளத்தின் உள்ளே தான் இருக்குது. உள்ளத்தை கொண்டு உள்ளம் எனும் நினைவை கொண்டு நீங்க உங்களுக்குள்ள தீர்த்தம் ஆடணும். மூல நாடி தன்னிலே முளைத்தெழுந்த ஜோதியை நாடி நாடி உம்முளே நாளிகை இருந்த பின்.
பாலனாகி வாழலாம் பறந்து போக யாக்கையும் ஆலமுண்ட கண்டனை அம்மையானை உண்மையே. மூல நாடின்னு சொல்லும்போது இடகலை பெண்களையை தவிர்த்து தனித்துள்ள நடுநாடி என்று சொல்லக்கூடிய அந்த மூல நாடி தன்னில் குண்டனி சக்தி எழுப்புவதனால் அங்கே முளைத்தெழும் 1000 இதழ் தாமரை வடிவான அந்த ஜோதியின் ஒளி நீங்கள் அடைய வேண்டிய நாடி நாடி இடையறாது நாடி உங்களுக்குள்ளே நீங்கள் நாளிகை கணக்கிலே பயின்று இடையிறாத தியானத்தில் ஈடுபட்டால் அந்த ஒளி சக்தியை மேல் நோக்கி வர்றதுக்கு நாடி நாடி நாம அந்த உணர்வை திரட்டி சென்றமையானால் நரைதிரை உங்களை அண்டாமல் நீங்கள் பாலராக வாழலாம். இப்படி நீங்க செஞ்சீங்கன்னா அது உண்மையை நான் சத்தியம் பண்றேன். ஆலமுண்ட திருநீலகண்டரின் மேலாணை, சிவன் மேல ஆணை, அம்மையாம் பராசக்தி மேல் ஆணை, இதுவே உண்மை. உருவமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவு வாசல் சொந்தமல்ல மற்றதல்ல அற்றதல்ல, பெரிதல்ல சிறிதல்ல பேசலாததுமல்ல, உரியதாகி நின்ற நேர்மையாவர் காண வல்லீரே. அந்த அகண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஜோதி வடிவான பரம்பொருள்தான் நிச்சயமாக ஒரு உண்மையான நிலை உடையது. உருவமற்ற பரந்த வெளிதான் என்றாலோ அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலையில் இருக்கக்கூடிய தன்மைக்கு தனக்கு எவ்விதமான ஆகாரமும் தேவையற்றது. மாற்றாக எவற்றுக்கும் ஆகாரமானது, எல்லாத்துக்கும் அது ஆகாரமாக இருக்கக்கூடியது. அது பெரிதும் அல்ல, மிக சிறியதும் அல்ல, நம்முடைய சொல்லை கொண்டு அதை எட்டி பிடிக்க முடியாத ஒன்று, மனதிற்குடைய வாக்குக்கு எட்டாதது அது. ஆனால் அவன் நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டவன், அன்பர்க்கே உரியவன், அச்சக்தி நிலையானவர்தான் காணலாம். அந்த நிலையை யார் காணலாம்? நேர்மையான நேர்கொண்ட பார்வை, நேர்கொண்ட மனம், நேர்கொண்ட ஒழுக்கம் நிலையில் உள்ளவரை மட்டும்தான் அவனை இந்த நிலையில உணர, தனக்குள்ள உணர முடியும். உடம்பு உயிர் எடுத்ததோ உயிர் உடம்பெடுத்ததோ, உடம்பு உயிர் எடுத்த போது உருவமேது செப்புவீர், உடம்பு உயிர் இறந்த போது உயிர் இறப்பதில்லையே, உடம்பு மெய் மறந்து கண்டு உனக்கு ஞானம் ஓதுமோ. நம்முடைய உடம்பு தான் உயிரை அடைத்து இந்த பிறவியை எடுத்ததோ, நம்முடைய உடம்பு தான் உயிரை கொண்டு அடைச்சி வச்சு இந்த பிறவி எடுத்துச்சா, இல்லை நமது உயிர் தான் இந்த உடம்பை பெற்று இப்பிறப்பினை எடுத்ததோ? இதோ மற்றொரு கேள்வி, இந்த உடம்பு தான் உயிரை பெற்று பிறவி எடுத்த போது அவ்வுயிரின் உருவந்தான் யாது என உங்களால் சொல்ல முடியுமா? இதை போலத்தான் இவ்வுடம்பில் உள்ளே உயிர்தான் அதை விட்டு நீங்கி இறந்த போது உயிரும் உடம்போடு சேர்ந்து இறந்தா போகின்றது? இல்லை. எனவே இந்த உடம்பி மெய் மறந்த சொப்பனம் சுளுத்தி என்று சொல்லக்கூடிய நிலையை உற்று நோக்கி அதை கருத்தில் நீங்க உட்கொண்டுகிட்டு சிந்தித்து பார்த்தீங்கன்னா ஞான மார்க்கத்தை ஞான வழி ஓதி நடப்பீராக. நம்ம நினைக்கிற மாதிரி இந்த உடம்பு உயிரை எடுக்கலை, உயிரை எடுத்துக்கிட்டு அது உடம்பு வரலை, உயிர் உடம்பை எடுத்துட்டு வந்திருக்கு. அப்படி உயிர் எடுத்துட்டு வந்து இந்த உடம்பை அது விடும்போது உயிர் சாகலை, உடம்பு தான் செத்து போகுது. அப்ப ஞானத்துல எது உண்மை என்றால் உயிர் எனும் இந்த ஆத்மாவே உண்மை. இதை போதித்து எது உண்மையோ அந்த உண்மையை தான் ஞான மார்க்கம் என்றும் ஞான வழி என்றும் சொல்லப்படுது. என்னவென்று சொல்வேன் இலக்கணம் இல்லாததை பண்ணுகின்ற செந்தமிழ் பதங்கடந்த பண்பென மின்னலகத்தில் மின்னொடுங்கி மின்னதானவருபோல் என்னகத்துள் ஈசனும் யானும் அல்லதில்லையே. இலக்கணங்களுக்கு உட்படாத ஒரு மகத்தான என்னவென்று என்னால் சொல்ல முடியும்? அவன்தான் சொல்லால் தொட முடியாதவன். சொல்லால் தொட முடியாதவனாயிற்றே. அவனோ சொல்லி சொல்லி செந்தமிழ் பாடல்கள் தோத்திரங்கள் அனைத்தையும் கடந்தவன் ஆயிற்றே. அவன் எப்படி யாவற்றையும் கடந்து நிற்பதால் அல்லவா அவனை கடவுள் என்கிறோம். எல்லாத்தையும் கடந்து நிற்கிறனால அவனை கடவுள் என்கிறோம். இதுவேதான் அவன் பண்பல்லவா? வானகத்திலே மின்னுகின்ற கண் கூசும் மின்னலில் அகத்திலே இதய தானத்திலே அவன் தோன்றி மின்னல் போல மின்னலில் ஒடுங்கி ஒரே மின்னலானதை ஒப்ப என் அகத்துக்குள்ள ஈசனுடன் நான் ஒடுங்கி நிற்பேன். ஒரு மின்னல் மாதிரியான மின்னல் என்ன செய்யணும், ஒளி வீசி கண் கூசுற மாதிரி இந்த மின்னல் ஒளி வீசுற மாதிரி என் அகத்தே நம் அகத்தே அந்த ஈசன் எனும் ஒடுங்கி நிற்கிறான்.
அங்கே ஈசனுள் நான் என்பதால் ஒரே பொருளாய் இருக்கிறனால யானாகி என்னை விழுங்கி வெறும் தானாய் நின்றது தான் பரமே. எப்படி நமக்குள்ள என்னையே விழுங்கி கொண்டு இருக்கக்கூடிய அளவுக்கு நிற்கின்றது தான் அந்த இறை எனும் ஒளி. என்னையே விழுங்கக்கூடிய நிலையில் நாம் என்ன செய்யணும்? அந்த ஒளியை பெருக்கணும். இப்போ ஒளியை நாம விழுங்கி நிற்கிறோம், அந்த ஒளி நம்மளை விழுங்கணும். நான் எனும் உணர்வை அந்த ஒளி விழுங்கி தானாகி நின்ற பரமே, தானாக நிற்குது. நானாக இருக்கிறது வரைக்கும் தானாக அது வெளிப்படாமல் இருக்கிறது. எப்ப நான் இல்லையோ அது தானாக நிற்கிறது. அப்ப தானாக நிற்கக்கூடியதுக்கு தான் இந்த ஒரு சாதகன் என்ன செய்யறான்? நான் எனும் நிலையை போக்கி தான் என்ற நிலையை உருவாக்குறான். ஆலவித்தினால் ஒடுங்கி ஆலமானவாறு போல் வேறு வித்தும் ஏதுமின்றி விளைந்து போக மெய்திடீர் ஆறு வித்தை ஓர்கிலீர் அறிவிலாத மாந்தரே பாருமித்தை உம்முளே பரபிரம்மமானதே. கடுவு அளவுக்கு இருக்கக்கூடியதான் நம்முடைய ஆலம் வித்து. அந்த ஆலம் வித்துனுள்ள ஒடுங்கி நின்று உள்ளது. அது ஒரு கடுகு மாதிரி தான் ஆலம் வித்து இருக்கும். அந்த ஆலம் வித்துக்குள்ள எப்படி அந்த ஆல மரத்தினுடைய முழுமையான விஷயமும் ஒடுங்கி இருக்குதோ, அது முளைத்து தன் உள்ளே அடங்கி இருந்த பிரம்மாண்டமான ஆலமரத்தை என்ன செய்யுது? ஓங்கி வளர்ந்துள்ளது. ஒரு புள்ளியாக கடுவளவு இருக்கக்கூடிய ஒரு விதைக்குள்ள அந்த ஆலமரமே ஒடுங்கி இருப்பதை போல அது முளைத்து வெளியே விடும்போது ஒரு பிரம்மாண்டமான ஆலமரமா வெளியே வருது. ஆனால் நீங்களே வேறு வித்தும் அற்றவர், வேறு வித்தையும் எதுவும் அற்றவர். ஆனால் இவை இரண்டையுமே வாழ்க்கையில் விளைந்துள்ளது. அதே போலதான் நீங்கள் அறிவற்ற மாந்தர்களாக, ஏனெனில் இறைவனை அடைய வேண்டிய ஆறு, ஆறுன்னா அந்த விழி கண்ணு, வித்தையை ஒரு சிறிதும் ஓர்த்து பார்க்க நீங்கள் இயலாதவராய் விட்டீர்கள். எப்படி இந்த ஆழம் வித்துக்குள்ள எல்லாம் உள்ள அடக்கி வச்சிருக்கோ அதே போல தனக்குள்ள இருக்கிறத வெளிப்படுத்த முடியாம இருக்கக்கூடியவரா நீங்க இருக்கீங்க. இதை நீங்கள் உங்கள் பார்வையை உள்முகமாக்கி, உங்க பார்வை வெளிமுகமாய் இருக்கிறத உள்முகமாக்கி உங்கள் நெஞ்சினுள் தேடி பாருங்கள். அப்படி பார்த்தால் பரபிரம்மத்தின் தோற்றம் உங்களுக்குள்ளே புலப்படும்.
ஒரு வித்துக்குள்ள ஆலமரத்தை வச்சிட்டு இருக்க மாதிரி இந்த அகண்ட பிரம்மாண்டத்தை தாண்டி இருக்கக்கூடிய அந்த இறை எனும் பேரொளி உங்களுக்குள்ளே இருக்கிறது, நமக்குள்ளே இருக்கிறது. நாம் அதை வெளிப்பட வைக்கல. இரண்டும் ஒன்றும் மூலமாய் இயங்கு சக்கரத்துள்ளே சுருண்டு மூன்று வளையமாய் சுனக்கு போல் கிடந்த தீ மூண்டெழுந்த சங்கினோசை மூல நாடியோடு போய் அரங்கன் பட்டணத்திலே அமர்ந்ததே சிவாயமே. இடகலை பிங்கலை என்று இரண்டு நாடிகளுடைய ஒன்றாகிய சுழுமுனை நாடியும் ஒன்று கலந்து நம்முடைய மூலாதாரம் எனும் இயங்குகின்ற சக்கரத்தின் உள்ளே சுருண்டு சுருண்டு மூன்று வளையமாகி சுருண்டு படுத்து கிடக்கும் பாம்பை வடிவமாய் அடங்கி கிடக்கும் குண்டலினி சக்தி அங்குள்ள மூல கனலாய் குண்டலினி யோக சக்தியின் வல்லமையால் அது மூர்க்கத்தோடு மேல் எழும்பும் போது சங்கின் ஓசையோடு, சங்கு ஓசை அதில் வரக்கூடியதான் உங்களுக்கு முதல் நாதம் வருது. அந்த சங்கினுடைய ஓசை கேட்குன்னா மூலாதாரம் உங்களுக்கு செயல்படுது அல்லது இயக்கத்துக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் உங்களுக்கு நாதம் கேட்குதான்னு கேட்குற மீனிங் என்னன்னு அதுக்கு தான். செயல்படுதுன்னா நாதம் கேட்கும். இந்த நாதத்தை பாதுகாக்கிறது நம்முடைய கடமை. ஏன்னா மறுபடியும் அது டவுன் ஆகும், ஆகிக்கிறக்கூடாது. நம்முடைய உணவு பழக்கத்தினாலேயோ நம்முடைய சாதனை இல்லாமைனாலேயோ நம்முடைய அதை அஜாக்கிரதையாட்டு விடுறதுனாலேயோ இந்த நாதம் குறைஞ்சிரும். அப்போ மூலக்கணினால் குண்டலினி சக்தியை அந்த நாதத்தோட வரக்கூடிய அந்த சங்கின் ஓசையோடு மூல நாடியாம் நடுநாடியுடன் கலந்து அதன் ஊடே மேலே மேலே சென்று ஆறு ஆதாரங்களையும் கடந்து சகசிராரத்திலே 1000 இதழ் தாமரை என்று சொல்லக்கூடிய அரங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய சபாபதி பட்டணம் என்று சொல்லக்கூடிய உச்சியில வரும்போது அதுதான் சிவமாகும். அந்த பஞ்சாட்சரம் சொல்லக்கூடிய கடைசி நிலை யாக்கு மேலே வரக்கூடிய நிலை, அந்த சக்தியை ஒளியாக மேலே வருது. இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம சிவவாக்கியா பலவிதமான ஞானத்தோடு பலவிதமான பாடல்கள்லாம் ஞானத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கான பாடல்களாக இருக்கும். சில சித்தர்கள் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக சொல்லுவாங்க, சிலவங்க நல்ல ஸ்பீடாக சொல்லுவாங்க. ஆணித்தரமான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துவது தான் சிவவாக்கியருடைய ஒரு பெரிய முக்கியத்துவம். ஓம் அகஸ்தீஸ்வராய நமக.
ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ.